அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. இந்த பதிவு குருப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குருப்பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:28க்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். இந்த குருப்பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுகாலம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு மறைஞ்சிருந்தார். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் 3, 6, 8, 12 என்பது மறைவு ஸ்தானம். அவர் மறைவு ஸ்தானத்தில் போய் 8ஆம் இடத்தில் ஓராண்டு காலம் குரு பகவான் மறைந்திருந்தார். துலாமுக்கு 8ஆம் வீடு ரிஷபம். ரிஷபத்தில் தான் குரு ஒரு வருஷமாக இருந்தார். அவர் இந்த 11/5 இடப்பெயர்ச்சியாக போகிறார். பொதுவாகவே 8இல் குரு மறைவது அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஏன்னா ஒரு சுபக்கிரகம் மறையக்கூடாது. அவர் நல்ல இடத்துல இருக்கணும். மறைந்தால் அவ்வளோ பலன் இருக்காது. இருந்தாலும் துலா ராசிக்கு குரு 8இல் மறைவது தப்பு கிடையாது. ஏன்னா துலா ராசிக்கு 6 குடைவன். ஒரு 6 ஒரு மறைவு ஸ்தானம் இது இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் மறையலாம். அதனால் உங்களுக்கு அவ்வளோ பாதிப்பு இருந்திருக்காது 8இல் மறைஞ்சாலும். இப்போ அவர் 9ஆம் இடத்துக்கு வாரார். துலாமுக்கு 9ஆம் இடம்ங்கிறது மிதுனம். 9ஆம் இடத்துக்கு குரு வந்தாருன்னா அது யோக குரு, பாக்கிய குருன்னு சொல்லுவாங்க. பாக்கிய குரு. 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்தால் ஓடுறவனுக்கு 9இல் குரு என்பார்கள். இந்த 9ஆம் இடத்துக்கு குரு வரும்போது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, அமோகமாக இருக்க போகுது. 9ஆம் இடத்துக்கு குரு வரும்போது ஒருவருக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் இந்த குரு பகவான் கொடுத்துருவாராம். அது 9ஆம் இடத்துக்கு உங்களுக்கு வாரார், எல்லா வித பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுதான் சொல்கிறாங்க, ஓடுறவனுக்கு 9ல் குரு. 9ல் குரு இருக்கும்போது ஓடிக்கிட்டே இருப்பான், அவனுக்கு எந்த குறைபாடும் இருக்காது அப்படிம்பாங்க. அதனால் எல்லா வித பாக்கியமும் துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த 9ஆம் இடத்துக்கு அமரக்கூடிய குரு பகவான் எங்கே பார்க்காருன்னா, குருவுக்கு 5, 7, 9 3 பார்வை உண்டு. அவர் 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்காரு. 9ஆம் இடத்தில் உட்கார்ந்து 5ஆம் பார்வையாக துலாமை தான் அவர் பார்க்காரு. 5ஆம் பார்வையாக துலாமையும், 7ஆம் பார்வையாக தனுசுவையும், 9ஆம் பார்வையாக கும்பத்தையும் பார்க்காரு.
இவர் உங்கள் ராசியை பார்க்குறதுனால எல்லா வித பிரச்சனைக்கும் உங்களுக்கு முடிவு கிடைக்க போகுது. என்ன இந்த இதுன்னு நம்ம கணக்கிட்டு சொல்ல வேண்டாம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்குமோ அனைத்தும் கிடைக்க போகுது. உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட போகிறீங்க. பொருளாதாரமாக எந்த குறைபாடும் இருக்காது. பணம் உங்களுக்கு வேணுமா? பணம் கிடைக்கும். கடன் சுமை இருக்கா? அடையும். நோய் நொடி இருக்கா? நோய் நொடியிலேருந்து வெளியே வர போகிறீங்க. நிறையா பகை உணர்வுகள் இருக்கா? அதிலேருந்து சரியாக போகுது. வேலை வாய்ப்பு கிடைக்கல, வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. கல்வியில் சரியில்லையா? கல்வியில் நல்ல மார்க் எடுத்துருவீங்க. இப்படி எல்லா வித பிரச்சனைக்கும் இந்த குரு பெயர்ச்சி துளாராசி அன்பர்களுக்கு மிகவும் அற்புதமான காலகட்டம். 8ல் குரு இருந்து பொருளாதாரத்தில் ஒரு வருஷம் வந்து பணப்பிரச்சனை வந்து இருந்திருக்கும். கடன் பிரச்சனை நிறையா இருந்திருக்கும். பணம் அங்கங்கே லாக்காக இருந்திருக்கும். பண ரீதியான சில சங்கடமான சூழல்லாம் ஏற்பட்டிருக்கும். குருங்கிறவர் வந்து பணத்தை கொடுக்கக்கூடியவர் 8ல் மறைஞ்சிருந்தார். சில விஷயங்கள் சில பேருக்கு வந்து அது சாதகமற்ற அமைப்பாக இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு அது திடீர் யோகமாக கூட இருந்திருக்கலாம். ஏன்னா விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஒரு மறைவு ஸ்தானாதிபதி ஒரு மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்தால் அது விபரீத ராஜயோகம். ஒரு சில பேருக்கு யோகமாக இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அது பண முடக்கமாக இருந்திருக்கும். அது லக்கணத்தை வச்சு நம்ம பணம் கணக்கிடணும். இது கோச்சாரப்படிங்கும்போது நம்ம ராசியை வச்சு பார்க்குறதுனால ஒரு சில பேருக்கு வந்து சில அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நிறையா பேருக்கு வந்து பண ரீதியான கஷ்டம்தான் இருந்திருக்கும் ஓராண்டு காலம். அது பூரா அதுலேருந்து விடுபட்டு உங்கள் ராசியை குரு பார்க்குறதுனால நோய் இல்லை, கடன் இல்லை, பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை, தகப்பனார் வழி சொத்து கிடைக்க போகுது, தகப்பனார் ஆதரவு கிடைக்க போகுது, தகப்பனார் சண்டை, தகப்பனார் குழந்தைகள் பிள்ளைகள் பிரிவினை இருந்தால் அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒற்றுமையாகக்கூடிய அமைப்பு வரப்போகுது, வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது. பதவி உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பதவி உயர்வு, வேலைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்க வேலை வாய்ப்பு, படிப்பை முடிச்சுட்டு வேலை எதிர்பார்க்கக்கூடிய வேலை அமையக்கூடியது. இப்படி எல்லா விதத்திலும் இந்த பாக்கிய குரு துளாராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார் உங்கள் ராசியை பார்க்குறதுனால. அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கார். மூன்றாம் இடம் என்பது சகோதரஸ்தானம், வலிமை ஸ்தானம், வீரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம். இந்த மூன்றாம் இடத்தை பார்க்குறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சி அனைத்தும் வெற்றியடைய போகுது. எடுக்கிற முயற்சி வெற்றி, சகோதரருடைய ஒற்றுமை, திறமையாக வலிமையாக தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியது. பணவரஸ்தானம், பணத்துக்கு பற்றாக்குறை இருக்காது. சோர்வடைந்து உட்கார இருந்தவங்க கூட இந்த காலகட்டங்களில் ரொம்ப தைரியமாக வீரியமாக வலிமையாக செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதனால் உங்களுக்கு நடக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தை குரு பார்க்கார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்க்கார். இந்த ஐந்தாம் இடம் கும்பம். இந்த கும்பத்தை குரு பார்க்கறதுனால ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம், யோகஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இப்போ ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பான முறையில் பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்கள் செயல், உங்களுடைய நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியதாக இருக்கும். உங்கள் புத்தி கூர்மையாக வேலை செய்து சில சாதிக்க முடியாத விஷயங்களெல்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குழந்தைகளால் நிறைய நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு நீங்கள் நினச்சதை வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வரும். துளாராசி குழந்தைகள் இருந்தால் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்படி ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவாலையும் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது இந்த குரு பெயர்ச்சி துளாராசி அன்பர்களுக்கு மிகவும் அற்புதமான காலகட்டங்கள். அவர் ஒரு குறுகிய காலம் கழித்து அதிசாரத்தில் கடகத்துக்கு போவார். கடகத்திலிருந்து வக்கரமாகி மறுபடியும் இதுக்கு மிதுனத்துக்கு வருவார். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அவர் அதிசாரத்தில் கடகத்துக்கு போனாலும் உங்களுக்கு குறைபாடு இருக்காது. அவர் வக்கரமாகும் போது உங்களுக்கு நல்லதான் செய்யும். வக்கர நிவர்த்தியாகி மறுபடியும் 9ஆம் இடத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்யும். ஆகையால் ஓராண்டு காலம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான காலகட்டம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 100க்கு 90-95% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லி இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் குரு பகவானையும் ஆலங்குடி சென்று குரு பகவானையும் வியாழக்கிழமை தோறும் குருபகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குவதும் செஞ்சு வந்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி திருமண தடையும் அகலப்போகுது. முக்கியமான விஷயங்க, அதை நான் மென்ஷன் பண்ணலை. திருமணம், அதாவது திருமண வயதில் உள்ளவர்கள் ரொம்ப நாளாக திருமணம் தள்ளிட்டு போகிறவங்களுக்கு பூராமே திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டங்கள். கவலைப்பட வேண்டாம். ஒரு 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 ராசிக்கு ஜனனகால ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகம்ல கோச்சாரத்தில் வந்து 2, 5, 7, 9, 11க்கு குரு வரும்போது திருமணம் நடக்கும். அதுக்கு பேர் தான் வேலை நோக்கு. இப்போ 9ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால திருமண வயதில் உள்ள துளாராசி அன்பர்களுக்கு பூரா திருமணம் கைகூடி வரும். ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.